நம்ம ஊரில் வண்டி ஓட்டுறோம் பார்த்துக்கணும். எப்படி ஹை பீம் போடுறாரு, தூரத்தில் ஒரு லைட்டு தெரிஞ்சாலே டக்குன்னு லோ பீமுக்கு மாற்றிடுறாங்க. வண்டியெல்லாம் பார்க்காமலேயே ஒரு லைட்டு தெரிஞ்சாலே சிட்டிக்குள்ளே லைட்ஸ் இருக்க ஏரியாக்குள்ளே வந்தோடனே லைட்டை லோ பீமுக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா லைட்டு இருக்குதுல்ல. நம்ம ஊரில் லைட் எரிஞ்சாலும் ஹை பீமில் தான் போடுறீங்க. ஆப்போசிட்டில் லைட்டு பார்த்த உடனே லோ பீமுக்கு பஸ் டிரைவரும் லோ பீம் போட்டார், கார் ஓட்டிகிட்டு வரவனும் லோ பீம் போட்டான். அவ்வளோதான். தூரத்தில் ஒரு வண்டி வருதுன்னா டக்குன்னு லோ பீமுக்கு மாறி. ஆனால் நம்ம ஊரில் ஓட்டுறவங்க இன்னும் அதை தெரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. எல்லாம் ஹையை போட்டு வந்து இந்த ரெண்டு பேருமே ஹை பீமில் வந்தாங்கன்னா ப்ளீச் ஆகிடும். சின்ன ரோட்டில் எங்கே எவன் ஆக்சிடென்ட் ஆகிறானே தெரியாது. இதெல்லாம் இவனுக்கு இதெல்லாம் சொல்லியா கொடுத்துருப்பான், ஸ்கூலில் சொல்லியா கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் தானாக வர்றது.
அது
பஸ்ஸு டிரைவர் திடீர்னு எங்கன்னு கேட்டு இந்தியானோடனே எங்கன்னு கேட்டு மூஞ்சில் தெரியும் போல இருக்கு. சென்னைன்னு சொன்னோடனே தமிழில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ் தெரியுமா அப்படின்னு சீஃப் இன்ஜினியர் ஷாக் ஆகிட்டாரு. என்ன தமிழில் பேசுகிறானுங்க அப்படின்னு.
என்ன
அயர்லாந்தில் வந்து தமிழ் அவன் பவரை காமிச்சிருக்கான்னு அர்த்தம். எவனோ ஒரு தமிழ் அவனுக்கு ஃப்ரெண்ட் ஆகி.
உண்மையில நான் நினச்சி பார்க்கல. எங்கே தமிழ்
நேற்று நாங்களும் இதே பஸ்ஸில் தான் வந்தோம். நாங்கள் கேட்கவே இல்லை அவர்கிட்ட.
அவர் கேட்டார் போல, அது தமிழ் இந்தியாவில் எங்கே இல்லை சவுத்தில் ஒன்று தமிழ் தெரியுமா? அடடே என்னங்கடா அயர்லாண்டில் எப்படி எப்படி தமிழ் பேசினா மனுஷன் அவன்
நைஸ், நல்லா அதுவும் அதை ஃப்ளூவெண்ட்டாக பேசினான். ஃபோனை எடுக்க டைம் ஆகிடுச்சு, இல்லைன்னா அவனை வச்சு ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம்.
இப்படின்னு தெரிஞ்சால் நம்ம கீழே வந்து அவன்கிட்ட பேசினே வந்திருக்கலாமே.
சே, இப்படின்னு தெரிஞ்சால் நம்ம ஊருக்கார போய் அவன்கிட்ட பேசிட்டே வந்திருக்கலான்றீங்க. அவன் பஸ்ஸை கொண்டு போய் எங்கேயா சொல்லுறதுக்கு அவனே. ஆனால் அவன் ஓட்டின ஸ்டைலை பார்த்தா ஒரு தமிழ்நாட்டுக்கார மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா வளைச்சி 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 செம்மையாக ஓட்டினார்ல.
சீக்கிரம் வந்துட்டான் டிராஃபிக் இல்லை. பட் அவன் தமிழ் என்ன எப்படியும் பேசியிருப்பான், கொஞ்சமாக யோசிங்க.
ஆ
இது அவன் பார்த்தா கண்டிப்பாக சைனீஸ் ஆன லோக்கல் அயர்லாந்து ஐரிஷ் மாதிரி இல்லை,
இல்லை இல்லை ஐரிஷ் கிடையாது
ஸ்ரீலங்கா தமிழ் நான்
அவன், சைனி சைனாக்காரங்க அவன்.
இல்லை சைனாக்காரன் எப்படிங்க தமிழ் பேசுகிறான்?
I think அவன் ஜப்பான்காரன் நினைக்கிறேன். முத்து படத்தை முந்நூறு தடவை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். முத்து படத்தை பார்த்து தமிழ் கற்றுருப்பான்.
ஏ நம்மளை பட் இருந்தாலும் நம்மளுக்கு which பார்ட்னா சவுத்துன்னா
ஆ பின்ன என் மூஞ்ச பார்த்தா கனடியன் மாதிரியும் உங்கள் மூஞ்ச பார்த்தா அமெரிக்கன் மாதிரியுமா இருக்குது.
இல்லை சார் சவுத்துன்னு அது நல்ல மனுஷன் சொன்ன உடனே பஸ்ஸு நிப்பாட்டிட்டு
இந்தியாக்காரனுங்க தானடா. ஆ சொல்லவே தேவையில்லை, மூஞ்சில தான் எழுதி விட்டுருக்கேன் தமிழ்நாட்டுக்காரன்னு.
அப்போ இங்கே சொன்னால் கூட இங்கேயே நிப்பாட்டியிருப்பான் போல தான்.
ஆமாம். சார் என்ன சார் இப்படி தப்பு பண்ணிட்டீங்களே சார்.
இல்லை அதை விடுங்க, சாப்பிட்டது தீர்ணம் மறந்து
நேரமாக நம்ம சார் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு இந்த கேட்டை எப்படி உடைக்கிறதுன்னு. என்ன வருங்க, இப்படி தான் திறக்கணும். கேட்டெல்லாம் உடச்சிடக்கூடாது சரியா? அது திறந்து வச்சு திறந்தே இருக்கும், அதை மூடணும் மூடணும்.
ரைட்டு ரைட்டு பின்னு உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் எங்கே கிடச்சிது?
ஆ
நம்ம போகும்போது பின்னு போட்டா போனா பின்னு மட்டும் எப்படி இருக்கு இதெல்லாம் பிக்கப் பண்ணீங்க?
சார் நேற்று நான் வெளில போகும்போது பார்த்தா டக்குன்னு அயர்லாந்து பிரைம் மினிஸ்டர் ஃபோன் பண்ணார்.
ம்
வந்துட்டீங்களா அப்படின்னாரு. ஆ வந்துட்டேன் சார் அப்படின்னு. இந்த பின்னை வச்சுக்கோங்க கையில், டக்கு டக்குன்னு கேட்டை மூடிட்டாங்கன்னா யூஸ் பண்ணிங்க, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னாரு. அப்புறம் அட்டாக் ஜாஸ்தியாக இருக்குது பூந்துருவாங்க அப்படின்னு.
ம்
நான் வேறு அதை வீடியோவில் போட்டேன். எப்படி இதை பார்த்துட்டு அவனாவது உள்ளே பூந்தாலும் பூந்துருவானுங்க. நான் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிருவேன்.
இல்லை, உங்களால் மட்டும்தான் முருகா இப்பெல்லாம் முடியும்னு
போன போட்லேயும் இப்படி தான் பின்னை வச்சு நோண்டிக்கிட்டு இருந்தீங்க அங்கேயும் போய். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சார். இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கப்பலில் வந்து வேலை செய்யணும்.
இந்த எங்கே கட்டுறது?